தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு 346வது நாள் பதிவு. இந்த பதிவும் கலைஞரின் நகைச்சுவை நயம் என்கிற புத்தகத்திலிருந்து எடுத்ததுதான். பதவி பெரிதல்ல என்று ஒரு தலைப்பு. பதவி ஒரு முள்மாலை, இலக்கிய பணி எனக்கு முல்லைச்சரம். பதவி ஒரு நெடும் பள்ளம், பொதுப்பணி எனக்கு பொதுகை குன்றம். மானமா மகுடமா என கேட்டால் மானத்தை மட்டும் மதிக்கும் மனிதன் நான். கிரீடமா தலையா என்று கேட்டால் நான் கிரீடமே போதும் என்று இழுக்கிற கிறுக்கன் அல்ல. அதனால்தான் உறவுக்கு கை கொடுப்போம் என்று உரைத்து பதவி துறவுக்கு தயாராக 10 ஆண்டுக்கு மேல் கழித்தவன் நான். பணிபுரியும் வாய்ப்புதான் பதவி. பதவி, பவுசு, படாடோபம் எல்லாமே ஊதிய பலூனை போல வெடித்துவிடும். பண்பார்ந்த தொண்டொன்றே வானை போல் நிலைத்து நிற்கும். 1990 சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் நாள் சித்திரை திருநாள் கவிதையிலிருந்து எடுத்தது இது. புகழே நீ ஒரு புதிர் என்று ஒரு கவிதை. புகழே நீ ஒரு பனிக்கட்டி, உன்னை கைக்குள் வைத்து கெட்டியாய் பிடித்திருந்தாலும் நீராக கரைந்து மறைந்து விடுகிறாய். புகழே நீ ஒரு மதுக்கலயம், உன்பால் விழுந்த ஈக்கள் எழுவதே இல்லை. புகழே நீ ஒரு நிழல், உன்னை பற்றி கவலைப்படாதவர்களை தொடர்ந்து கொண்டே இருப்பாய். புகழே நீ ஒரு புதிர், உன்னை பற்றி விளக்க என்னால் முடியாது. தமிழக சட்டப்பேரவையிலே நவம்பர் மாதம் 2007 30ஆம் நாள் அன்று நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திலே கலந்து கொண்டு ஓ பன்னீர்செல்வம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது கலைஞர் அவர்கள் வெகு அவசரமாக அவையிலிருந்து வெளியே சென்றார். உடனே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் முதலமைச்சர் வெளிநடப்பு செய்கிறாரா என்று அமர்ந்த நிலையிலேயே ஒலிபெருக்கி இல்லாமலேயே கிண்டலாக கேட்டார். உடனே அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அதிமுக உறுப்பினர் அநாகரிக செயல்பாட்டை வன்மையாக கண்டித்து பேசினார். இதனால் சபையில் விவாதமும் அமளியும் ஏற்பட்டது. சிறிது நேரத்தில் கலைஞர் அவர்கள் அவைக்குள் வந்து நடந்தவற்றை அறிந்து, நான் பேரவையில் மரியாதை முறையோடு நடந்து கொண்டதில்லை. முன்னாள் அமைச்சர் ஓபி பேசும்போது நான் வெளிநடப்பு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நான் வெளியிலே சென்றது யாரையும் அவமதிப்பதற்காக இல்லை, வெளியே அனுப்புவதற்காகத்தான் வெளியே சென்றேன். இப்போது புரிகிறதா நான் ஏன் அவசரமாக வெளியிலே சென்றேன் என்று பளிச்சென்று கூறியிருக்கிறார். அவையே சிரிப்பலையில் மூழ்கியது. வெளிநடப்பு என்ற போர்வையில் எதிர்க்கட்சியுடன் விவாதத்தில் இறங்குவதை வைத்து சிறுநீர் வெளியேறத்தான் நான் சிறுநீரை வெளியேற்றத்தான் வெளியிலே சென்றேன் என்பதை மறைமுகமாக சொல்லுகிற கலைஞருடைய அற்புதமான அந்த திறமை வேறு யாருக்கு வரும்?
இலங்கை பிரச்சனைக்கு தீர்வு காண மைய அரசுக்கு கெடு விதித்து திமுக எம்பிக்கள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்வதாக முதல்வர் கலைஞரிடம் கடிதம் கொடுத்துள்ளனர். திமுகவை சேர்ந்த எம்பியான தயாநிதி மாறன் தனது ராஜினாமா கடிதத்தை 9/10/2008 அன்று முதல்வரிடம் கொடுத்தார். இதன் பின் நிருபர்களுக்கு முதல்வர் அளித்த பேட்டி. கேள்வி: தயாநிதி உங்களிடம் எப்படி பேசினார்? தமிழ் தான் பேசினார். இந்த சந்திப்பு உங்களுக்கு எப்படி இருந்தது? எல்லா சந்திப்பும் ஒன்றுதான், எந்த நிந்திப்பும் கிடையாது. எதையோ சொல்ல நினைத்து மெல்ல நினைத்த நிருபர்கள் கலைஞரின் சமயோசித பதிலால் சிரித்தபடியே வெளியே சென்றார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் சென்னை செம்புதாசரில் உள்ள பெனாரச்சகத்தில் பணியாற்றிய காலம். நண்பர்களுடன் ஒரு முறை மகாபலிபுரம் சென்று பின் அவர்களது வற்புறுத்தலின் பேரில் திருக்கழுக்குன்றம் சென்றார். அங்கு கழுகுகள் காலமுறையாக வந்து சோறு உண்பதை காணலாம் என்று தெரிவித்தனர். அங்கே ஒருவர் தொலைநோக்கு கருவியை வைத்துக் கொண்டு வானத்தை நோட்டமிட்டவாறு இருந்தார். அவரிடம் சென்ற கலைஞர், என்ன பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். அவரோ, கழுகுகள் காசியிலிருந்து வருகின்றன, அதை தான் பார்க்கிறேன் என்றார். உடனே கலைஞர், காசியில் இருந்தா வருகின்றன என கேட்க சற்றும் தாமதியாமல் அவர், அதில் என்ன சந்தேகம், காசியிலிருந்து நேராக ராமேஸ்வரம் போய் கடலிலே நீராடிவிட்டு அங்கிருந்து இங்கே வந்து எதிரில் உள்ள தெப்ப குளத்தில் குளித்து விட்டு தான் இங்குள்ள குளத்திலும் குளித்த பின் இங்கு வந்து சோறை சாப்பிடும் என்று ஒரு நீண்ட கதை சொன்னார். அப்போது குன்றின் மறைவிலிருந்து இரண்டு கழுகுகள் வந்தன. பானையில் இருந்த சோற்றை கொத்தி தின்றன. பின் பறந்து போயின. எஞ்சியிருந்த சோற்றை பெற பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. இதனை பார்த்த கலைஞர் அவர்கள், உண்மையிலேயே காசியில் நீராடி ராமேஸ்வரம் சென்று அங்கும் நீராடி இங்கு திரும்பி தெப்ப குளத்தில் நீராடி மீண்டும் குளத்தில் குளித்து விட்டு தான் வருகிறதா என்று கேட்டார். அவரும் ஆமாம் அப்படியே என்றார். உடனே கலைஞர், அது சரி, காசி ராமேஸ்வரம் எல்லாம் இருக்கட்டும், எதிரே உள்ள தெப்ப குளத்தில் தண்ணியே இல்லை, குளமும் வத்தி கிடக்கு, எரும மாடு கழுதிகள் நீரே இல்லாமல் வெடித்து போன கட்டாந்தரையில் புல் மேய்ந்து படுத்து கொண்டிருக்கின்றன, எப்படி இந்த பட்சிகள் குளித்தன என கேட்டதும் அந்த மெய்யன்பர் மாயமாகி போனது ஒருபுறம், சோற்றை பயபக்தியோடு சாப்பிட்ட ஆன்மீக அன்பர்களும் கலைஞரின் வினாவில் சொக்கிப்போய் ரசித்து சிரித்தார்களாம். கழுகுகள் கேட்டதோ என்னவோ, இப்போது அவைகள் திருக்கழுக்குன்றம் பக்கமே வருவதில்லை என்று நிறைவு செய்கிறேன். நாளை மீண்டும் பதிவுகளிலே பார்க்கலாம். கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக. வணக்கம். VY THA RA MOORTHI.